அடுத்த ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க நான் கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய கணவனுடைய சகோதர ச சகோதரர்கள் கணவனுடைய அண்ணன் தம்பி இவங்களை பார்க்குறது இவங்களோட பழகிறது நிர்பந்தமாக இருக்குது இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து பரதாக அனுசரிக்க முடியல அப்போ நான் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கலாமா அல்லது நான் தனியாக போயிடலாமா எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க நல்லா புரிஞ்சுங்க கூட்டு குடும்பத்தில் ஒரு மாமியார் மாமனார் ஒரு கணவன் கணவனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருப்பது தவறல்ல தெரியுமா ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய சகோதரர்களோடு நிறைய குடும்பத்துல என்ன அந்த பெண் வந்து நல்ல விவாதத்தான பெண் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணு மச்சின அச்சனமார பார்க்க மாட்டேன் மச்சா மார பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன் அப்படின்னா அந்த மாமியார என்ன இது நீ அண்ணி வந்து அவன் தாய் மாதிரி நீ போய் சாப்பாடு கொடு அவன் சோறு வச்சு கொடு அவன் வந்தா போய் அவனுக்கு ஹிதே இது சில மாமியார் மாரி பண்ண கூட பெரிய சித்திரவதை இது பெரிய கேவலம் இதோட பெரிய தெரியுமா அந்த மாப்பிள்ளக்காரனே தம்பி மார்மல சந்தைப்படுற அண்ணன் மார் மேல சந்தேகப்படுற அவனும் அப்படிப்பட்ட ரொம்ப தங்கமானவங்க அட தங்கமா இருக்கட்டும் தகரமா இருக்கட்டும் அல்லாரோட தூதர் சலத்துல சாவி பெண்மணி கேக்குறாங்க யார சொல்லலாம் நான் என்னுடைய கணவனுடைய சகோதரத்துல பரதவா இருக்க வேண்டும் உன்னுடைய கணவனுடைய தான் உனக்கு அழிவு அப்படினாங்க மூத்துனாங்க அதனால ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு குடிக்கிறதுக்கு தண்ணி உண்றதுக்கு உணவு உடுக்கறதுக்கு உடை படுக்கிறதுக்கு படு படுக்கை மட்டும் ஏற்பாடு செய்து கொடுத்தால் போதாது அந்த மனைவி சரியத்துறை சட்டப்படி ஹிஜாபோடு பர்தாவோடு இருப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது ஒரு ஆண்மகனுடைய கடமை அப்படி எங்க வீட்டுல அப்பெல்லாம் இருக்க முடியாது ஒண்ணா தான் இருப்பாங்க அப்படி இருக்க முடியாது போயிடுங்க கூட்டு குடும்பமா தான் இருந்தாலும் அப்படின்னு அவசியம் இல்ல எங்க அம்மா அப்பா விட்டு தனியா போறதா அம்மா அப்பா விட்டுட்டு போக சொல்ல அம்மா அப்பா ஒது நீங்க தனியா மனைவியை தனியா வச்சுட்டு அம்மா வந்து அப்பாச்சிடலாம் வேணாம்னு சொல்லல சம்பாதிக்கிற பத்தில மனைவி கொஞ்சம் கொடுங்க அம்மா அப்பா கொஞ்சம் கொடுங்க பெற்றோர் கொஞ்சம் கொடுங்க தப்பு இல்ல தினந்தோறும் பெட்ரோல் பாருங்க அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொடுங்க பண்ணி விட செய்யுங்க தப்பு இல்ல அப்ப உங்களுடைய சோம்பேறித்தனத்துக்காக நான் எங்க அம்மா அப்பா கவனிக்க முடியாது என் மனைவி கவனிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மனைவியை மனைவி வந்து உங்க அம்மா அப்பாவுக்கு பணி விடுச்சேன்கிறதுக்காக நீங்க கூட்டு குடும்பமா வச்சுக்கிட்டு அங்க அல்லாஹுடைய சட்டம் மீறப்படுகிறது என்றால் இதை விட ஒரு அவல்நிலை எதுவும் கிடையாது அதனால ஒரு ஆண் மகன் தான் தன்னுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்ய கடமை பெற்றனே தவிர ஒரு மருமகள் மாமியார் மாமனாருக்கு பணிவிடை செய்வது கடமை அல்ல ஆஹ் பணிவடை செஞ்சால் அது அந்த பெண்ணுடைய பரந்த மனப்பான்மை நல்ல குணம் நல்ல அகலாக உள்ள பெண் கணவன் வந்து மனைவி வேண்டிக்கலாம் எங்க அம்மா அப்பாவுக்கு என்னால பணிவிட செய்ய முடியல டைம் இல்ல வேலை நீ செய் நான் பணிந்து குழைந்து அனுமதி கேட்கலாமே தவிர எங்க அம்மா அப்பாவுக்கு பணிவிட செய்யுச்சனுக்கு போடு என்று ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வற்புறுத்துவனால் அவனை விட சித்திரவதை கொடுமைக்காரன் யாரும் கிடையாது அதனால மனைவிக்கு ஹிஜாபுடைய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டிய கணவனுடைய கடமை அப்படி ஹிஜாபோடு இருக்க முடியாது என்ற சூழ்நிலை என்றால் தயவு செஞ்சு உங்க மனைவி தனியா வச்சிருங்க அதான் அல்லாவுடைய சட்டத்திற்கும் பாதுகாப்பு உங்களுடைய குடும்பத்திற்கும் கௌரவத்திற்கும் பாதுகாப்பு உங்களுக்கு பாதுகாப்பு